உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தென்னாப்பிரிக்க அணி முதல் அணியாக முன்னேறியுள்ள நிலையில் இந்திய அணி தகுதி பெறவுள்ள வாய்ப்புகள் குறித்து இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உலகக்கோப்பை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டி நடத்தப்படுகிறது. 2 ஆண்டுகளில் பெற்ற வெற்றி சதவீதத்தின் அடிப்படையில் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிகள் இறுதிப் போட்டியில் விளையாடும். அந்த வகையில் 11 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி 7 போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ள தென்னாப்பிரிக்க அணி 66% முதல் அணியாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருக்கிறது. இரண்டாவது இடத்தில் ஆஸ்திரேலிய அணி இருக்கிறது. 15 போட்டிகளில் விளையாடியுள்ள ஆஸ்திரேலிய அணி 9 போட்டிகளில் வெற்றியும் 4 போட்டிகளில் தோல்வியும் 2 போட்டிகளை டிரா செய்தும் உள்ளது. இதன் அடிப்படையில் ஆஸ்திரேலிய அணி 58 புள்ளிகளை பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து இந்திய அணி 17 போட்டிகளில் விளையாடி 9 போட்டிகளில் வெற்றியும் 6 போட்டிகளில் தோல்வியும் 2 போட்டிகளை டிராவும் செய்துள்ளது. இதன் அடிப்படையில் இந்திய அணியின் வெற்றி சதவீதம் 55 புள்ளியாக உள்ளது. இதற்கு அடுத்தடுத்த இடங்களில் நியூசிலாந்து, இலங்கை, இங்கிலாந்து, வங்கதேசம் அணிகள் உள்ளன. தற்போதைய சூழலில் தென்னாப்பிரிக்க அணி ஃபைனலுக்கு முன்னேறியுள்ள நிலையில் இந்தியா அல்லது ஆஸ்திரேலியா அணி மட்டுமே டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலில் தென்னாப்பிரிக்கா அணியுடன் மோதும் சூழல் உருவாகியிருக்கிறது. தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடரில் 5 போட்டிகள் கொண்ட போட்டிகளில் விளையாடி வருகிறது. நேற்று வரை 3 போட்டிகள் முடிந்திருந்த நிலையில் இரு அணிகளும் தலா ஒரு ஒரு போட்டியில் வெற்றி பெற்று ஒரு போட்டியை டிரா செய்திருந்தன. அதனைத் தொடர்ந்து 4வது டெஸ்ட் போட்டியும் நடந்து வந்தது. அப்படியாக நடந்து வந்த இன்றைய போட்டியில் இந்திய அணி 4வது டெஸ்ட் போட்டியில் அதிர்ச்சிகரமான தோல்வியையும் தழுவியது. இந்த சமயத்தில் உலகக்கோப்பை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் விளையாட இந்திய அணிக்கு இன்னுமே இருக்கின்ற வாய்ப்புகள் என்னென்ன என்று பார்த்தால், இந்த தொடரில் மீதமுள்ள ஒரு போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று 2-2 என்ற நிலையில் இந்த தொடர் சமனில் முடிந்து, அடுத்ததாக ஆஸ்திரேலியா மற்றும் இலங்கை அணிகள் மோதும் 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஒன்றில் ஆஸ்திரேலியா அணியும் இன்னொன்றில் இலங்கை அணியும் வெற்றி பெற்றால் இந்திய அணி தகுதி பெற்றுவிடும். அதாவது டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி தகுதி பெற்றுவிடும். அதே சமயம் அடுத்த போட்டியை இந்திய அணி டிரா செய்துவிட்டால் கண்டிப்பாக இலங்கைக்கு எதிரான தொடரில் 2 போட்டிகளிலும் ஆஸ்திரேலிய அணி தோல்வியை சந்திக்க வேண்டும். அப்படி நடந்தால்தான் இந்திய அணியால் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு தகுதி பெற முடியும். மேலும் இந்திய அணிக்கு இதில் உள்ள மிக முக்கியமான ஒரு அதிர்ஷ்டம் என்னவென்றால், இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடைபெறும் டெஸ்ட் போட்டிகளில் பெருவாரியாக இலங்கை அணியின் கைகளே ஓங்கியிருக்கிறது. அதாவது இந்த தொடர் இலங்கை நாட்டில் வைத்துதான் நடைபெறுகிறது. ஆகவே சொந்த மண்ணில் எப்போதுமே ஆஸ்திரேலியா அணியை விட இலங்கை அணி அதிகமாக ஆதிக்கம் செலுத்தியிருக்கிறது.
மேலும் இந்தியா, இலங்கை போன்ற பிச்சுகளில் சுழற்பந்து வீச்சுக்குத்தான் வெற்றி வாய்ப்பு அதிகம். ஆனால் ஆஸ்திரேலிய அணியிலோ வேகப்பந்து வீச்சாளர்கள் தான் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். ஆகவே அந்த ஒரு காரணம் என்பதில் ஆஸ்திரேலிய அணி அந்த தொடரில் தோற்று டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்குள் இந்திய அணி செல்வதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக மாறியிருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இலங்கை அணிக்கு எதிரான தொடரில் ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி இந்திய அணியை டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்குள் இலங்கை அணியால் அனுப்பி வைக்க முடியுமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.